ஏண்டா தனலட்சுமியை கட்டிக்க எனக்கு வாய்ப்பே இல்லையாடா?
அவங்களுக்கு தாய் மாமா ஒருத்தர் இருக்கானாம, அவன் வாபஸ் வாங்கிட்டானா உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு.
டேய், இப்படி செஞ்ச எப்படி?
எப்படி?
நம்ம வீட்டுல இருக்கிற லட்சுமிபதி, அவரை வச்சு தனலட்சுமியோட மாமாவை ரெண்டு தட்டு தட்டணும்னா அவன் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிடுவான்.
ஆமா,
அப்புறம் நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்க வேண்டியதுதான். எப்படி ஐடியா?
ஐடியா நல்லா இருக்கு. ஆனா அடி ஆள் மாதிரி விழாம பாத்துக்கணும்.
டேய்,
நான் இவன் மேல ஆசைப்பட்டு என் ஊருக்கு போகாம இருந்த பாரு. எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். படிப்பா பொல்லாத படிப்பு சார், மனசு வேணும் சார். அவன் அவன் படிச்சுட்டு என்ன பாடுபடுறான்னு எனக்கு தெரியாது. எதுக்கு சார் படிக்கிறது? எதுக்கு சார் படிக்கிறது? நான் எழுத்து தெரியணும்னு. என் பேர் லட்சுமிபதின்னு நான் இங்கிலீஷ்ல போடுவானே சார். நான் படிக்காதவன் தான், முட்டாள் தான், ஒத்துக்கிறேன். அதை சொல்ல இவ யாரு சார்? நரி குஞ்சு மாதிரி இருந்துட்டு இவ என்ன பார்த்து கேக்குறா, நீ படிக்கல, நீ வேலை வெட்டிக்கு போல, அதனாலதான் எனக்கு பிடிக்கலன்னு. என்ன சார் நியாயம்? தெரியாம தான் கேக்குறேன், என்ன சார் நியாயம்?
என்ன சார் இது? எனக்கு தலையும் புரியல வாழும் புரியல. நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்க போயிருந்தீங்க? என்ன சமாச்சாரம்?
எனக்கு படிப்பு இல்லையா, வேலை வெட்டி இல்லையா, அதால என்ன வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
பொறுமை பொறுமை. யார் அப்படி சொன்னது?
அதான் சார் எங்க அக்கா பெத்து வச்சிருக்கால ஒரு குட்டி பொக்கிஷம், அவரை இன்னைக்கு பார்த்தேன்.
ஓஹோ, அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
அட என்ன சார் நீங்களும் அவங்களோட சேர்ந்து பேசுறீங்க?
அவங்க இடத்துல நீங்க இருந்தாலும் நீங்களும் அதே தான் சொல்லுவீங்க. அதை விடுங்க சார், அப்புறம் பேசிக்கோ.
அட என்ன சார்,
ஆமா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
Eighth standard.
இதை படிச்சுட்டு தான் இந்த குதி குதிக்கிறீங்களா? ஆமா, நீங்க ஒரு பிஏ படிச்சா போதுமா?
குழப்பாதீங்க சார்.
நாளையில இருந்து நீங்க பிஏ.
பேச்சு தமிழ் எனப்படுவது தினசரி நாம் பேசும் கொச்சை தமிழ், அதாவது லோக்கல் லாங்குவேஜ். இதில் வார்த்தைகள் பருமனாகலாம், இழைக்கலாம், தேயலாம், அல்லது பிற மொழி வார்த்தைகளை கோர்த்து கொண்டு அங்கும் இங்கும் மேயலாம். உதாரணமாக சென்னையில் உள்ள ஹாமில்டன் பிரிட்ஜ் எனப்படுவது உருமாறி அம்பட்டன் வாராவதியாகி மறுபடியும் ஆங்கிலத்தில் பார்பர்ஸ் பிரிட்ஜ் என வழங்கப்படுகிறது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது?
அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணா பொருள்கள் மட்டும் இல்ல சார், வார்த்தைகளும் தேஞ்சிரும்.
இப்பதான் புரியுது இந்த பெஞ்சை நீ ஏன் இத்தனை வருஷமா தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு.
ஓசியில தேக்குற மாசம் மாசம் ஃபீஸ் கட்டல.
எவன்டாவ சொல்ல மாட்டீங்க? டேய், ரெகுலர் காலேஜ்ல கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனதுனால தான் இங்க டூட்டர் காலேஜுக்கு வந்திருக்கீங்க. இங்க கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனீங்க, உங்களுக்கு செத்த காலேஜ்ல கூட இடம் கிடைக்காதே, ஜாக்கிரதை.
சார்
எவன்டாவ? என்னப்பா
போன் வந்துருக்கு.
ஹலோ, என்ன சார் உங்க குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சே. என்னது ஏன் குரல் மாறி போச்சா? பின்ன இருக்காதா? தினம் பசங்களோட கரடியா கத்தி கத்தி ஒரு லிட்டர் எருமை பால் சாப்பிட வேண்டியிருக்கு. என்னது என்னோட ரெண்டாவது சம்சாரத்துக்கு மூணாவது பிரசவம் ஆகி போச்சா? ஏன்பா உனக்கு என்ன நம்பர் வேணும்? கோஷாஸ்பத்திரியா? இது டூ டோல் காலேஜ். போன வை, முடிக்காத வைடா.
ஹலோ,
வாயா சங்கீத பூஷணம், எங்க ரொம்ப நாளா உன்னை இந்த பக்கம் காணோம், சௌக்கியமா இருக்கிறியா?
நல்ல சௌக்கியம் சார். நம்ம ஃப்ரெண்டு பேரு லட்சுமிபதி.
அதனால என்ன, எனக்கு ஒன்னும் ஆட்சேபம் இல்ல. சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
சுருக்கமாவே சொல்லிடுறேன் சார். சார் அவங்க அக்கா பொண்ண லவ் பண்ணாரு. அவங்க திடீர்னு படிக்கலங்கிறத சுட்டி காட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
அட பாவமே, படிக்கலைங்கிறதுக்காக ஒரு பொண்ணை வீட்டை விட்டு தரத்தலாமா? அதுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா?
நீங்க ஒண்ணு பொண்ணு அனுப்பல சார், இவரை அனுப்பிச்சிட்டாங்க.
ஓ, I am sorry. சொல்லு.
இவருக்கு எப்படியாவது ஒரு பிஏ டிகிரி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும், இவருடைய காதல் நிச்சயம் நிறைவேறிடும்.
கரெக்டான இடத்துக்கு தான் நீ இவரை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிற. இந்த காலேஜில படிச்சு பாஸ் பண்ணவங்களுக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ, நிச்சயமா கல்யாணம் நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னால இந்த இடம் கல்யாண மண்டபமா இருந்துச்சு. அதை இடிச்சு தான் நான் டூட்டோல் காலேஜ் கட்டி இருக்கிறேன். தம்பி என்ன படிச்சிருக்கீங்க?
எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
நீங்க தான் ஒன்னாவது படித்தவர்கள் பிஏ எழுதலாம்னு போர்டு போட்டிருக்கீங்களே, எட்டாவதுன்னா ரொம்ப சுலபம் இல்லையா?
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில நோ சான்ஸ். பட் பகல்பூர் இருக்குதே, தம்பி அங்க தள்ளி விட்டுருவேன். அதுக்கு முன்னால ஒரு சின்ன இன்டர்வியூ.
எதுக்கு சார்?
எதுக்கா? தம்பிக்கு அடிமட்டத்துல அறிவு எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஐ மீன் ஃபண்டமெண்டல் நாலேஜ். கேட்கலாமா?
அதெல்லாம் வெளுத்து வாங்கிடுவாரு சார். காலேஜுக்கு தவிர திருவள்ளுவர் மாதிரி பிறவிலேயே ஞானம்.
அப்படியா? எங்க ஒரு குரலை எடுத்து விடு.
என்ன குரல் சார்?
உனக்கு எது ஈஸியா வருமோ அதை விடு. திருவள்ளுவருக்கு மிமிக்ரி தெரியுங்கிற விஷயத்தை ஓ மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்திஜி சுட்டுக் கொல்லப்பட்டது கிமுலியா கிபிலியா?
துப்பாக்கியில்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், உலகத்திலே பெரிய முட்டை எது?
யானை முட்டை. உலகத்திலே சின்ன முட்டை கொசு முட்டை.
இவனுக்கு பிஏ, உன்னோட சிபாரிசு. Get out.
Dubai போன்ற அரபு நாடுகளில் வேலைக்கு ஆட்கள் தேவை. தகுதிகள்: திடகாத்திரமான உடற்கட்டு, உயரம் ஐந்தரை அடிக்கு மேல், படிப்பு தேவையில்லை, ஓகே, சம்பளம் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகம். விவரங்களுக்கு அறை எண் பத்தொன்பது, ஹோட்டல் அவுரங்கசீப்.
உங்களுக்கு என்ன ஒரு வேலை, அதுவும் துபாயில. நீங்க மட்டும் மனசு வச்சா ஆயிரக்கணக்கா ஏன் லட்சக்கணக்காக சம்பாதிக்கலாம். ஆனா நீங்க மனசு வைக்க மாட்டீங்க. ஏன்னா வேற ஒரு இடத்துல மனசை வச்சுட்டீங்க.
இந்த பாருங்க, சுத்தி வளைச்சு பேசாதீங்க. நான் இங்க இருக்கிறது பாரமா இருந்தா நேரடியா சொல்லுங்க, இடத்த காலி பண்றேன்.
பாரமா? பலமே நீங்க தான் சார். உங்க உதவியால என் காரியமோ, என் உதவியால உங்க காரியமோ ஒரே மாசத்துல ஓஹோன்னு முடிய போகுது. அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்ல காலம் பிறக்க போகுது.
சார் போஸ்ட். நீங்க தானே சிவராமன்?
நானே தான் சிவராமன். நீங்க போஸ்ட்மேன் சம்சாரமா?
ம், போஸ்ட் உமன்.
என்ன சார், எனக்கு முன்னாடி துபாய்க்கு அப்ளிகேஷன் போட்டுட்டீங்களா?
அட நீங்க ஒண்ணு வழக்கமா எழுதுற மாதிரி டிவிக்கு சான்ஸ் கேட்டு எழுதியிருந்தேன்.
என்ன பதில் போட்டிருக்கா?
வழக்கமா வர்ற மாதிரி இல்லைன்னு பதில் வந்திருக்கோம் சார்.
பால் சொம்பு பத்தடி இருக்கும் போதே பாயிர பூனை பாத்திரத்துக்குள்ள விட்டா சும்மாதான் இருக்கும். அவனை சொல்லி குத்தம் இல்லடி. ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு அந்த வீட்டுல இருக்குன்னு தெரிஞ்சிருந்தும் இவனை நம்ம அங்க தங்க வச்சோம் பாரு, நம்மள சொல்லணும்.
இப்ப அவனா போறேன் போறேன்னு குதிச்சான். மாசம் மாசம் கடுதாசி எழுதி அவனை மடக்கி வீட்டோட மாப்பிள்ளையாக்கலான்னு பார்த்தா இப்ப அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஒதுக்குனா எப்படி? அவனுக்கும் ரோஷம் இருக்காதா என்ன?
தோஷமா? அதான் அந்த பிள்ளைக்கு தோஷம்னு சொல்லிட்டாங்கல்ல, பின்ன எதுக்கு அங்க தங்கிட்டு இருக்கணும்? நேரா புறப்பட்டு வந்து சேர வேண்டியதானே?
அவன் கூட்டாளிங்களை விட்டு பிரியறதுக்கே மனசு ரொம்ப கஷ்டப்படுவான். கடுதாசியில எழுதிருக்கிறத பார்த்தா அந்த பிள்ளை இவன் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆழமா பதிஞ்சிருக்குமா? நம்ம பையன் மனசு பத்தி நமக்கு தெரியாது. பிள்ளைங்க மனசா பதிஞ்சு பதிஞ்சு நம்ம பையன் நெஞ்சு பள்ளமாவில போயிருக்கு.
இப்படி அவனை குத்தம் சொல்லி குத்தம் சொல்லி பொழுத ஓட்டிக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு எட்டு மெட்ராஸுக்கு நேர்ல போய் என்ன ஏதுன்னு கண்டுக்கிட்டு வாங்க.
இந்த விஷயத்துக்கெல்லாம் நான் நேர்ல போய் பேசணும்னா பெரிய மனுஷன் நானா அவனான்னு தெரியாம போயிடும். இப்ப என்ன கடிதாத்தானே வந்திருக்கு, தந்தி வரட்டும் பாப்போம்.
தனலட்சுமி.
வாங்க தம்பி, உட்காருங்க.
அப்புறம்
இருங்க வர்றேன்.
இருங்க இருங்க இருங்க, எங்க போறீங்க? காபி கிப்பிலாம் வேணாம், சும்மா பக்கத்துல ஒரு வேலையா வந்தேன். அப்படியே தனலட்சுமி இருந்தா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்?
டிவியில இந்த வாரம் இளந்தென்றல் பகுதியில ஒரு நல்ல ப்ரோக்ராம், தனலட்சுமி அவசியம் பார்க்க சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேங்க.
என்னங்க மொட்டையா நல்ல ப்ரோக்ராம் தானே சொன்னேன், யாரு பாடுறாங்கன்னு நீங்க கேட்கலையே.
யார் பாடுறாங்க?
வேற யாரு, நான் தான்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, நான் அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன், தனலட்சுமி ஏன் பாட்டு கிளாஸுக்கு அனுப்புறது இல்ல?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, தனலட்சுமி சின்ன வயசுல இருந்தே என் தம்பிக்கு தான் கட்டி கொடுக்கணும்னு நானும் என் வீட்டுக்காரும் முடிவு பண்ணியிருந்தோம். ஆனா நாம் ஒண்ணு நினைக்க தெய்வம் ஒண்ணு நினைச்சிடுச்சு.
ஏங்க தனலட்சுமிக்கு உங்க தம்பியை பிடிக்கலையா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
தனத்துக்கு செவ்வாய் தோஷமா, அதனால செவ்வாய் தோஷம் உள்ள பையனை தான் கட்டி வைக்கணும்னு சொல்றாங்க.
ஓஹோ, தனலட்சுமி பாட்டு கிளாஸுக்கு வராததுக்கு இதுதான் காரணமா? Very good. Dhanalakshmi கட்டிக்க மறுபடியும் நமக்கு ஒரு சான்ஸ். ஐயோ, அப்ப நீங்க கடைசியா என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
என்னங்க பண்றது, அவ ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பையனை பார்த்து கட்டி வைக்க வேண்டியதுதான்.
கரெக்ட், அதுதான் அருமையான யோசனை.
நீங்க கூட உங்களுக்கு தெரிஞ்ச பையன் யாராவது இருந்தா சொல்லுங்க.
இவங்க கண்ணுக்கு என்ன எல்லாம் தெரியலையா? கவலையை விடுங்க, இன்னில இருந்து இந்த பிரச்சனையை என் சொந்த பிரச்சனையா எடுத்துக்கிறேன். தனலட்சுமி வந்தா மொத்தம்
இருக்கட்டுமே, ஸ்பெஷல் கிளாஸ்னா கட்டே அடிக்க கூடாதா?
அதுக்கு இல்ல மாமா, நிறைய பாடம் போகுது.
இதுவும் பாடம் தான், வாழ்க்கை கல்வி. ஒவ்வொருத்தரும் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டியது. பாடத்தை ஆரம்பிப்போமா?
ஐயே, ஆசைய பாரு. நீங்க ஒன்னும் சொல்லி கொடுக்க வேண்டாம். நேரம் காலம் வந்தா அவங்க அவங்க தன்னாலே கத்துப்பாங்க. சரி சரி, சட்டு புட்டுன்னு சொல்ல வேண்டியது சொல்லுங்க. யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க.
அவன் யார் யார் வீட்டு பொண்ணையோ கூட்டிட்டு தைரியமா சுத்துறான். இங்க என்னடானா, நீ எனக்கு முறை பொண்ணு, கிட்டத்தட்ட அரை பொண்டாட்டி மாதிரி. ஆள் குட்டையா இருந்தாலும் பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கான்னு பார்த்தா ரொம்ப தான் பிஹேவ் பண்ணிக்கிறிய.
Ice ice.
வாங்க சார்.
ஐஸ் எவ்வளவுப்பா?
ஒன்னு ஐம்பது.
ரெண்டு குடு. இந்தாப்பா.
என்ன சார் இது ஒரு ரூபா கொடுக்குறீங்க?
பின்ன ஒரு ஐஸ் ஐம்பது காசுனா எவ்வளவு கொடுப்பாங்க? உனக்கு கணக்கு தெரியாது?
எந்த ஊர்ல குடுக்குறாங்க ரூபாய்க்கு ரெண்டு ஐஸ்?
நீ தானே சொன்ன.
காதுல பஞ்சா வச்சுக்கிற ஒண்ணு ஐம்பதுன்னு.
யோ, என்னங்கிற?
என்னன்றியா? என்னமா பிளேடு வேணுமா? கேட்டுக்கினியா? தம்மா துண்டு பிளேடு போதும், கீசிருவேன்.
யோ, மானத்தை வாங்காதய்யா, உண்மையிலே என்கிட்ட காசு இல்ல.
காசு இல்லையா? சைட்டை தள்ளிக்கின்னு வர மட்டும் தெரியுது, துட்டை எடுத்துக்கின்னு வர வேணாம்.
ஏய், அனாவசியமா பேசினா நடக்கிறதே வேற.
சும்மா இருங்க. இந்தாயா ரெண்டு ரூபாய்.
நீ ஏன் கொடுக்குற?
சும்மா வாங்க வாங்க.
பாத்துக்கிறேன் உன்னை.
உங்களோட பெரிய தொந்தரவா போச்சு, பேசாம உட்காருங்க.
ஐ,
அங்க என்ன பார்வை?
கண்ணு இருந்தா நாலு பக்கம் பார்க்க தான் தோணும்.
அப்படியா? பாருங்க பாருங்க, கண்குள்ளர பாருங்க.
ரொம்ப thanks.
எனக்கு வேணும் ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் கட் அடிச்சுட்டு வந்தேன் பாரு. எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்.
ஏய், என்ன முணுமுணுக்கிற?
இல்ல சார், நான் ஒண்ணும் முணுமுணுக்கல. நான் இருக்கிறது உங்களுக்கு இடைஞ்சலா இருந்தா சொல்லுங்க, நானே எந்திரிச்சு போயிடுறேன்.
ஏய் தனம், ரொம்ப தான் முறுக்கிக்கிறிய.
முறுக்கு முறுக்கு, கை முறுக்கே கை முறுக்கே முறுக்கே முறுக்கு வாங்கண்ணே.
எவ்வளவுப்பா?
ஒன்னு ஐம்பது காசுண்ணே.
இன்னொரு தடவை சொல்லு.
ஒன்னு ஐம்பது.
எந்திரிச்சு போலாம்.
அக்கா அக்கா வாங்க சொல்லுங்க.
ஏய் பட
போனி ஆகலண்ணே, வாங்கிக்கங்கண்ணே.
போறாங்கிற.
சரியான கஞ்சின போய் லவ் பண்றீங்களே.
என்ன?
மரம் வச்சவன் தண்ணி ஊத்தாமலா போயிடுவான். உனக்குன்னு ஒரு இழிச்சவாய நிச்சயமா கிடைப்பான். அவன்கிட்ட அஞ்சுங்கிறத பத்தா கறந்துக்க. ஏன்னா உன் ஜாதகம் அப்படி. சனி வக்கரிச்சு புதன் ஆட்சி பெற்றால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ரீகன் தான், அதுல சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி குரு வக்கரிச்சு சனி உச்சம் பெற்றால் திருப்பதியில நின்றுதான் என்டிஆர் ஜெயிக்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னங்க எல்லாம் தெரிஞ்ச மேட்டரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
தெரிஞ்ச மேட்டருங்கிறதுக்கா அதை நான் சொல்லலைங்க, அவங்க அவங்க ஜாதகம் சொல்லுது, அதை நான் கட்ட போட்டு சொல்றேன்.
உங்க ரேட் எப்படி?
நூறு எல்லாரும் வாங்குறாங்க, நான் அப்படி வாங்குறது இல்லைங்க.
நூறா?
ஐம்பது.
ஐம்பதா?
ஏன் வாங்கக்கூடாது? உங்க தகுதிக்கு நீங்க ஏன் ஐம்பது வாங்கக்கூடாது அப்படின்னு கேக்குறாங்க. நான் வாங்குறது இல்லைங்க. இருபத்தஞ்சு யூனியன் ரேட்டுங்க, அது நமக்கு பிடிக்காது.
இருபத்தஞ்சா?
பத்து.
பத்தா?
அந்த நம்பரே நமக்கு பிடிக்காதுங்க. நமக்கு பிடிச்ச நம்பர் அஞ்சு.
அஞ்சுங்களா?
அஞ்சு.
அஞ்சுங்கிறத பத்தாவே தரேன். முதல்ல நம்ம கைய பார்த்து நான் கேட்கிற நாலு கேள்விக்கு நறுக்குன்னு பதில் சொல்லணும்.
நானே கிணத்துல மீன் பிடிக்கிறவன், இவன் கிண்ணத்திலேயே மீன் பிடிச்சிருவான் போல் இருக்க.
நமக்கு கல்யாணமாய் எத்தனை வருஷம் இருக்கும்?
நல்ல காங்கேயம் காலமா இருக்கான், எப்படியும் ஆறு வருஷம் இருக்கும். ஆறு வருஷம் ஆகுதுங்களே.
ஆறு வருஷமா? நேத்தோட கல்யாணமாய் ஆறு வருஷம் முடிஞ்சதுங்க. நமக்கு எத்தனை பசங்க?
இவன் சும்மாவா இருந்திருப்பான். வருஷத்துக்கு ஒண்ணுனா கூட ஆறு பசங்க இருக்கணுமே.
Correct sir. இந்த ஆறுல ஆண் எத்தனை பெண் எத்தனைன்னு கேட்டா இது மூணு அது மூணுன்னு சரியா சொல்லிடுவீங்க. இப்போ ஒரு புது கேள்வி, நமக்கு என்ன தொழில்?
இவன் என்ன பேங்க்லயா கிடைக்க போறான்? பார்த்தா லோக்கல் ஆள் மாதிரி இருக்கான். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையில தான் நீங்க இருக்கணும்னு ரேகை சொல்லுது.
உண்மையிலேயே நீங்க கிரேட் சார், அசத்திட்டீங்க. உங்களை மாதிரி ஒரு ஜோசியரை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இப்ப என்ன பண்றீங்க, என் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு டூப்ளிகேட் ஜாதகம் எழுதி தரீங்க.
என்ன மத்த மாதிரி பொய் பித்தலாட்டம் பண்ண ஜோசியம் நினைச்சியா? நடந்தது நடக்க போறது எல்லாத்தையும் சுத்தமா சொல்ற ஒரே ஆள் இந்த ஏரியாவிலே நான் தான். நமக்கு இந்த பொய் பித்தாட்டம் பிடிக்காது.
ஏய்யோ, இப்பதான் எனக்கு ஆறு குழந்தை இருக்குதுன்னு அண்டை புழுகு புழுகுன என்கிட்டே ரீல் விடுறியா? ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. இப்ப என் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஜாதகம் எழுதி கொடுக்கல, உன் ஜாதகத்தை ஊர் பூரா சொல்லிடுவேன். எப்படி நமக்கு யோசனை?
தம்பி, ஏன் ஜாதகம் இன்னைக்கு சரியில்லை தம்பி. உங்களுக்கு செவ்வாய் தோஷம் என்ன, புதன் வியாழன் வெள்ளி எல்லா தோஷமும் இருக்குன்னு எழுதி தரேன். ஆளை விடு தம்பி.